Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய சாட்சி உயிருடன் இருப்பதாக தகவல். வெளிநாட்டில் உள்ள பிள்ளையானின் சகாக்களை தேடும் CID. கீரிமலையில் வெடிகுண்டு, விசேட அதிரடிப்படையினர் எடுத்த நடவடிக்கை. முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் பதுங்கு குழி தேடுதலில் அரச படையினர். அருண திசாநாயக்கவை அனுரகுமார திசாநாயக்காவாக மாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் ஆரம்பம். பால்மாவின் விலை மீண்டும் அதிகரிப்பு. பழைய பாதையில் செல்கிறது புதிய அரசாங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இன்றுடன் இடைநிறுத்தப்படுகின்றன. அத்துடன் குறித்த அகழ்வு பணிகள் மீண்டும் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. 24 நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் 63 மனித எலும்புக்கூடுகளும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் 2 மனித எலும்புக்கூடுகளும், மொத்தமாக 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்புடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு பின்னர் சாய்ந்தமருது பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட சாரா ஜஸ்மினின் மரணத்தில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார். சாரா ஜஸ்மின் என்ற புலஸ்தினி மகேந்திரனும் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பானவர் என்பதை உறுதிப்படுத்த பயன்படுகின்ற மூன்றாவது DNA சோதனைக்கான மாதிரிகளை எடுப்பதற்கான நடைமுறை குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன் அடிப்படையில் அவர் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து கடுமையான சந்தேகம் எழுந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர் 26/4/2019 அன்று சாய்ந்தமருது பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் சாரா ஜஸ்மின் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து 2 சந்தர்ப்பங்களில் நடத்தப்பட்ட DNA அறிக்கைகள் கோரப்பட்டது. ஆனால் அந்த அறிக்கைகள் அவரின் நெருங்கிய உறவினர்களின் அறிக்கைகளோடு பொருந்தவில்லை. மூன்றாவது மாதிரியின் DNA அவரின் தாயாரின் DNA-வுடன் பொருந்துகிறது. DNA மாதிரி எடுக்கும் செயல்முறை இப்போது கடுமையான சந்தேகத்தின் கீழ் உள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பில் மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது பிள்ளையான் இந்த தகவலை அறிந்திருந்தார் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த நேரத்தில் அவர் புலனாய்வு அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்தார் என்பதும் தெரிய வந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்திய சாரா காசிமை வழிநடத்தியவர்கள் யார் இருந்தார்கள் என்பது குறித்து நாங்கள் விசாரித்து வருகிறோம். இது தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் தெரிவிக்க எதிர்பார்க்கிறோம் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார்.
சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் தீவிரமானதை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிள்ளையானின் நெருங்கிய சகா ஒருவரை சிஐடி கைது செய்தது. தற்போது உயிர்த்த ஞாயிறு தொடர்பில் விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதை அடுத்து தொடர்ச்சியாக மேலும் பல கைதுகள் இடம்பெறும் என்றும் வெளிநாட்டில் உள்ள பிள்ளையானின் சகாக்கள் கைது செய்யப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மை நாட்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகின்ற நிலையில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பலதரப்பட்ட விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே நன்கு அறிந்திருந்ததாகவும் சிறையில் அவர் இருக்கும் போது இதை அறிந்து வைத்திருந்தார் என்பதற்கான தகவல்கள் உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கீரிமலை புது கொலனி பகுதியிலுள்ள தனியார் காணியொன்றில் குறித்த வெடிகுண்டிருப்பது அவதானிக்கப்பட்டது. இந்நிலையில் தெல்லிப்பளை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அந்த வகையில் நேற்றைய தினம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறித்த வெடிகுண்டை பாதுகாப்பாக மீட்டுச் சென்றுள்ளனர். மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் பதுங்கு குழியொன்றில் நீதவானால் பார்வையிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் பதுக்கி வைத்திருக்கப்படலாம் என்ற சந்தேகத்தில் கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய புதுக்குடியிருப்பு காவல்துறையால் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. அதற்கிணங்க குறித்த பதுங்கு குழியை அகழ்வு செய்வதற்கு முன்பாக நீதவான் நேற்றைய தினம் குறித்த இடத்துக்கு சென்று கள ஆய்வில் ஈடுபட்டார். நீதவானின் ஆலோசனைக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். குறிப்பாக புதுக்குடியிருப்பு காவல்துறை கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவு விசேட அதிரடிப்படை தடயவியல் அதிகாரிகள் இணைந்து பதுங்கு குழிக்குள் இருக்கும் நீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்று வியாழக்கிழமை பௌர்ணமி தினமான இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் மாலை 6 மணி வரை இடம்பெற்றதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இதன்போது விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்துடன் போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டிபன், பிரதேச சபை உறுப்பினர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் இதை தெரிவித்துள்ளது. அதன்படி 400 கிராம் பால்மா பாக்கெட்டின் புதிய விலை 1200 ரூபாவாகும். அதேபோன்று 1 கிலோ பால்மா பாக்கெட்டின் விலை 250 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் மக்களால் வெறுக்கப்பட்ட பழைய பாதையில் செல்வதாக சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக ஜூலை 9 அரகலய போராட்டத்தின் செயற்பாட்டாளர் ரொசான் கரவனல்ல தெரிவித்தார். ஜூலை 9 அரகலய போராட்டத்தின் வெற்றியின் 3ஆம் ஆண்டு நிறைவு மற்றும் போராட்டத்தில் இறந்த மாவீரர்களை நினைவுகூரும் நிகழ்வு நேற்று மாலை காலி முகத்திடலில் நடைபெற்றது. இதில் தொடர்ந்து உரையாற்றிய அவர், ஜூலை 9 நாட்டு மக்களால் மறக்க முடியாத விசேட தினமாகும். அன்று ஜூலை 5ஆம் தேதி போராட்டத்தின் எதிர்பார்ப்பு என்ற கொள்கை பிரகடனத்தை நாம் வெளியிட்டோம். அதில் நாம் முக்கிய 6 கொள்கைகளை வெளியிட்டோம். அதில் முதலாவதாக கோட்டாபய வெளியேற்றப்பட்டார். ஆனால் அதற்கு பின்னர் நடந்தவை தொடர்பில் திருப்தி கொள்ள முடியாது. ஆனால் மக்கள் ஒரு தீர்மானம் எடுத்தனர். இவை அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று புதிய அரசாங்கத்தை பதவியில் அமர்த்தினர். இந்த நிலையில் அரசாங்கத்துக்கு மக்கள் நிறைய மாற்றங்களை முன்வைத்தனர். மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை அரசாங்கம் செய்ய தவறி மாறான பாதையில் செல்லுமானால் சிவில் செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் அரசாங்கத்துக்கு நாம் வழிகாட்ட காத்திருக்கின்றோம். அத்துடன் போராட்டத்தில் நாம் எதிர்பார்த்த ஏனைய கொள்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள அடுத்த கட்டம் தொடர்பிலும் நாம் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். இந்தியா தலைநகர் டெல்லியில் திடீரென்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த திடீர் நிலநடுக்கம் இன்று காலை 9:04 மணியளவில் இடம்பெற்றது. ரிக்டர் அளவுகோலில் 4.4 பதிவான நிலையில் நிலநடுக்கம் தலைநகர் டெல்லி, உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா மற்றும் காசியாபாத் உள்ளிட்ட இடங்களில் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அருண திசாநாயக்க என்று தவறாக பொறிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரை அமெரிக்க ஜனாதிபதி சில மணி நேரத்தில் சரி செய்திருந்தாலும் இலங்கையிலிருந்து அமெரிக்காவை நோக்கி ஏற்றுமதி பொருட்களுக்கு 30% வரி என்ற விடயத்தில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை. அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு இலங்கையிலிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களுக்குரிய கொள்கைகள் மற்றும் தடைகளை நீக்கினாலே இந்த 30% வரி குறைக்கப்படும் என்பது ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்டுள்ள செய்தியாக பார்க்கப்படுகிறது. வரிகள் மட்டுமன்றி அமெரிக்காவுக்கு இலங்கையின் எரிசக்தி துறை கட்டமைப்பில் அதிக வாய்ப்புகள் உட்பட இலங்கை தொடர்பான அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் தந்திரோபாயத்துக்கு இலங்கையிலிருந்து வரக்கூடிய தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்று மறைமுக செய்தி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை உட்பட சில நாடுகளில் நடந்த போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் முன்னிறுத்தப்படும் 20க்கும் மேற்பட்ட பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்க தரப்பில் இருந்து வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்துவது தொடர்பான பரிந்துரை தொடர்பில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் நாளை தன்னுடைய தரப்பு வாதங்களை முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.